அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை அகீதா அப்படின்ற சப்ஜெக்டில் நம்ம லெசன் நம்பர் டூ போன பதிவில் நம்ம பார்த்துருப்போம். அதாவது அல்லாஹ் எங்கே இருக்கிறான், அர்ஷ் என்றால் என்ன அப்படின்ற ரெண்டு டாபிக் பார்த்துருப்போம். இந்த பதிவில் அல்லாஹ் நம்முடன் இருக்கிறானா அப்படின்ற ஒரு கேள்விக்கான கொஸ்டினா அல்லாஹ்வே தன்னோட திருமறையில் இருபதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். அஞ்சாதீர்கள், நான் பார்த்து கொண்டும் கேட்டு கொண்டும் உங்களுடன் இருக்கின்றேன் என்று அவன் கூறினான். அதாவது இறைவன் நாம் செய்பவைகளை பார்ப்பதின் மூலமும் நாம் சொல்பவைகளை கேட்பதின் மூலமும் நம்முடன் இருக்கிறான். இதுதான் கரெக்டான ஆன்சராக நம்ம கூட இருக்கும். ஸோ அடுத்ததாக அல்லாஹ்வுடைய திருநாமங்களை பற்றி. அல்லாஹ்விற்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு நூறில் ஒன்று போக தொன்னூற்று ஒன்பது திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அல்லாஹ்வுடைய திருநாமங்களை வந்து மனனம் செய்து சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். மற்றவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள்.